மயிலாடுதுறை மாவட்ட யோகா அணிக்கு நடைபெற்ற தேர்வில் மூன்று வயது குழந்தை முதல் எழுபத்தி எட்டு வயது முதியவர் வரை ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். காலினை ஒரே நேர்கோட்டில் மேல் நோக்கி தூக்கி திரு விக்ரமாசனத்தில் சுமார் ஆறு நிமிடங்கள் அசையாமல் நிறுத்தி மாணவி சாதனை படைத்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே லட்சுமிபுரத்தில் உள்ள குற்றமாரிட்டன் தனியார் பள்ளியில் மயிலாடுதுறை, நாகை மாவட்ட அளவிலான யோகாசன போட்டிகள் மற்றும் மாவட்ட அணி தேர்வு நடைபெற்றது. இதில் மூன்று வயது முதல் எழுபத்தி எட்டு வயது முதியவர் வரை ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். வயது வாரியாக தரம் பிரித்து நடைபெற்ற போட்டியில் ஐந்து யோகாசனங்களை சிறந்த முறையில் செய்து தேர்வு பெற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் பொதுமக்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கு யோகாசனம் அவசியம் என்பதை உணர்த்தும் வகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எழுபத்தி எட்டு வயது முதியவர் முத்தையன் என்பவர் சிரசாசனம், சர்வாங்காசனம், ஹாலாசனம் ஆகியவற்றை சர்வசாதாரணமாக செய்து அனைவரையும் பிரமிக்க வைத்தார். இதேபோல் பக்தி பாடல் ஒன்றிற்கு ஏற்றவாறு நடனமாடியவாறு ஆறு மாணவிகள் விருச்சிகாசனம், கண்டபேருண்டாசனம், பூரண சக்ராசனம், ஹாலாசனம் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட கடினமான ஆசனங்களை நடனத்திற்கு ஏற்றவாறு செய்து அசத்தினர். இதில் பிரபஞ்ச யோகா அகாடமியின் பத்தாம் வகுப்பு மாணவி தான்யாஸ்ரீ என்பவர் காலினை ஒரே நேர்கோட்டில் மேல் நோக்கி தூக்கி திரு விக்ரமாசனத்தில் சுமார் ஆறு நிமிடங்கள் அசையாமல் நிறுத்தி சாதனை படைத்தார். இதில் மாணவர்கள் சிவன், பதஞ்சலி முனிவர், பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் போல் வேடமணிந்து சக்ராசனம், தனுராசனம் உள்ளிட்ட ஆசனங்களை செய்து அசத்தினர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.